ஹலோ வியூவர்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மல்லியை எப்படி விதைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த மல்லியை விதைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த மல்லியை நம்ம உடச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி டேபிளில் போட்டு பூரி கட்டையோ பிளேட்டோ டம்ளரோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 4 தேய் தேய்ங்க, அந்த மல்லி உடஞ்சி வரும். உங்களுக்கே உடையிறது தெரியும் பாருங்கள். பூரி கட்டையை யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மல்லியை உடைக்கும் போது ஸ்மெல் வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மல்லியை உடச்சிட்டு உடனே விதைக்க முடியாது, அதுக்கு ப்ரொசீஜர் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வாங்க அந்த ப்ரொசீஜர் என்னென்னு நான் சொல்கிறேன். நாம் நார்மலாக மோர் குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் 3 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து அதுக்குள்ளே போட்டு நல்லா கலக்கிக்கணும். அதுக்கப்புறம் அந்த டம்ளர் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கலக்கிக்கணும். அடுத்தது உடச்சி வச்ச மல்லியை அதுக்குள்ளே போடணும். போட்டு நல்லா 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம விதைச்சிக்கலாம். ஏன் மோரில் ஊற வச்சு விதைக்கணும்னு நீங்கள் கேட்பீங்க. மோரில் ஊற வச்சு விதைச்சாதான் அது நல்லா முளைச்சி வரும். அதுக்காக தான் மோரில் ஊற வச்சு நம்ம விதைக்கிறோம். முளைச்சி வர வீடியோவை நான் ஷார்ட்ஸாக போடுறேன், அதை பாருங்கள். இது நல்லா 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நாம் இதை எடுத்து விதைக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க மல்லியை விதைக்கலாம். எந்த இடத்துல மல்லியை விதைக்கிறோமோ அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அந்த மல்லியை நல்லா தூவி விட்டுறணும். தூவி விட்ட இடத்துல மண்ணை போட்டு மூடிடணும். அதுக்கப்புறம் தண்ணியை தெளித்து விட்டுறணும். இப்போ அந்த விதை சேஃபாக இருக்கணுன்றதுக்காக ஓலை இல்லைன்னா குச்சி அந்த இடத்துல போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ சேஃபாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.